வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நான் சொல்லப் போகும் கதை உங்க நெஞ்சில பதிஞ்சிரும். இது ஒரு மர்மமாயும் பயமூட்டும் உணர்ச்சிகரமான உண்மை சம்பவம்னு சொல்லப்படுது. இந்த கதை ஒரு பெயரற்ற கிராமத்துல நடந்தது. அந்த கிராமத்துல ஒரு பழைய தோட்டக்காவல் பங்களா இருந்துச்சு. பேராசைக்கு அந்த இடத்த வாங்கி ரீனோவேட் பண்ண ஒரு நவீன குடும்பம் வந்தாங்க. சுதாகர், அவன் மனைவி நித்யா, 10 வயசு மகள் அனிகா. பங்களாவுக்கு நெருக்கத்திலேயே ஒரு பழைய கிணறு. அந்த கிணறு மூடிக்கிட்டா இருந்தாலும் ராத்திரி நேரத்துல மட்டும் சத்தமடிக்குது. அந்த பசுமை சூழல், பழைய மரங்கள், பக்கத்துல யாரும் இல்லாத அந்த இடம். இதேதான் கதையின் ஆரம்பம். முதல் நாளே நித்யாவுக்கு ஒரு கனவு. ஒரே கூச்சல், ஒரே அழுகை. ஒரு பெண் கிணற்றுல விழறா மாதிரி. ஆனா கண் திறந்ததும் எல்லாம் அமைதிதான். சுதாகர் நம்ப மாட்டேங்கிறார். நீயே நாளா டிராவலிங் பண்ணிட்டு ஏதாவது டிராம் மாதிரி கனவு கண்ணில வரலாமே. ஆனா அனிகா மட்டும் வேற மாதிரி நடந்துக்கிறாளாம். தினமும் அந்த கிணறுலயே போய் பேசுறாளாம். அவ கண்ணுக்கு ஒரு அக்கா தெரிகிறாளாம். நித்யா கவலைப்படுறா. அனிகா சொல்றா, அக்கா என்கிட்ட தினமும் பாட்டு பாடுறா, நான் மட்டும்தான் அவளை பார்க்க முடியும். ஒரு நாள் பன்னி சுதாகர் அந்த கிணற்றுக்கு நெருக்கமா போறார். அவர் ஒரு பழைய பெண்ணோட உருவத்தை நிஜமா பாக்குறார். கூந்தல் முழுசா கிழிஞ்சிருக்கும், கண்ணு சிவந்திருக்கும், பேசாம நிக்கிறா. அடுத்த நிமிஷம் கண்ணை மூடினதும் அந்த நிழல் காணாம போறது. இது சும்மாதா? அடுத்த இரவுல சுதாகர் தூங்கிக்கிட்டு இருந்தபோது ஏதோ ஒருவரும் அவன் காதுல பாட்டு பாடுற மாதிரி, என்ன நீ மன்னிச்சுடு, என் உயிரை போன இடம் இதுவா அப்படின்னு யாரோ பேசுறது போல. அடுத்த நாள் காலை வீட்டு வாசலில பூத்த கூந்தலோட பொம்மை. அந்த பொம்மை அனிகாதான் ராத்திரி தூங்கும்போது கட்டி வச்ச பொம்மை இல்ல. அது பழையது, தூசு படிந்தது, கண்களில் இரத்தக்கரை. நித்யா ஒரு நாள் அருகில உள்ள கோவிலுக்கு போய் பண்டிதர்கிட்ட கேக்குறா. அவர் சொல்றார், அந்த இடம் சாபத்துக்கு உள்ளாயிடுச்சு. 3 நபர்கள் இங்க கொல்லப்பட்டாங்க. அவங்க எல்லாம் ஒரு பெண்ணோட சாட்சி எதிர்பார்க்கிறாங்க. அந்த ராத்திரி அனிகா காணாம போறா. வீட்டு ஒவ்வொரு அறையிலையும் தேடினாங்க. கடைசில அந்த மூடப்பட்ட கிணற்றுக்கு பக்கத்துல அவள் நின்னு இருக்கிறா. ரொம்ப அமைதியா, ரொம்ப புன்னகையோட, அக்கா என்னை கூட்டி போறதுக்காக வந்தான்னு சொல்றா. நித்யா பீச்சரா. சுதாகர் ஓட வர்றார். ஆனா அவன் அடிக்கடி வழுக்கிறா. அந்த இடம் அவரை தள்ளற மாதிரி. அனிகா மெதுவா கிணற்றுக்கு போறா. பின்தொடர ஒரு பெண் நிழல். ரொம்ப அழகான முகம், ஆனா வெறிச்சோட நிற்கிறா. என்ன பயப்படாதீங்க, நான் அவளோட அக்காதான். அந்த நொடியில் கிணற்றுல இருந்து ஒரு கையை பிடிக்கிறது போல அனிகாவை இழுக்க ஆரம்பிக்கிறது. சுதாகர் ஓடி அவளை தட்டி விடுறாரு. ஆனா அப்படியே கீழே விழறாரு. மறுநாள் போலீஸ், ஊர் மக்கள் எல்லாம் வந்து தேடுறாங்க. ஆனா அந்த கிணற்றுல இருந்து ஒரே ஒரு பொம்மை மட்டும் கிட்டுது. அனிகா, சுதாகர் இருவரும் காணாம போறாங்க.
இண்டி வரைக்கும் அந்த பங்களா பூட்டி வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இரவுல அந்த வீட்டுல இருந்து குழந்தை சிரிப்பு, பெண்கள் பாடும் சத்தம், பூச்சி புடவைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த பங்களாவுக்கு இன்னும் பெயர் சூட்டப்படாதா இருந்தாலும் அந்த கிராமத்தார் அதை சாம்பல் வீடுன்னு சொல்றாங்க. யாராவது அந்த வீட்டை தளவாடம் பண்ண வர்றாங்களா, அவர்களை ஒரு பெண் நிழல் பின்தொடர்றாளாம். யாரோ அவரை பார்த்துட்டா அவருக்கு திரும்பி வர முடியாது. இது ஒரு கற்பனை கதையா இருக்கலாம். ஆனா உணர்ச்சி, மர்மம், பயம் கலந்து ஒரு உண்மையை சொல்றது. மரணம் என்பது முடிவு இல்ல. சில உயிர்கள் இன்னும் விடுபடாம தேடிக்கிட்டே இருக்கு. இது போன்ற பயமூட்டும் கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் அனுபவங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சொல்லுங்க. மறக்காம மார்க்கெட் மசாலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பயங்கரமான சந்திப்பில் மீண்டும் வருகிறேன். இரவில் நன்கு தூங்குங்கள். அல்லது தூங்க முடியலான்னு சொல்லணுமா?